எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NIXON MEDIA. நம்ம தமிழ் சினிமா உலகுக்கு வந்து எப்படி ஒரு ஏவிஎம், ஒரு வாகினி, ஒரு விஜயா போன்ற ஸ்டுடியோக்கள் இருந்ததோ, அதை மாதிரி மலையாள சினிமா உலகுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டுடியோ தான் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய சித்ராஞ்சலி அப்படிங்கிற ஒரு ஸ்டுடியோ. இந்த ஸ்டுடியோவில் வந்து தமிழ், மலையாளம் உட்பட கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை வந்து இங்கே எடுத்திருக்காங்க. இதுதான் கேரளாவினுடைய முதல் சினிமா ஸ்டுடியோ. இந்த ஸ்டுடியோ வந்து முதல் முதலாக 1977 அப்போதைய கேரளா முதலமைச்சராக இருந்த திரு கருணாகரன் அவர்களால் இது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சினிமா ஸ்டுடியோ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 75 ஏக்கர் பரப்பளவில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் டெய்லி சினிமா, சீரியல் ஷூட்டிங்ஸ் ரொம்ப பிஸியாக இருக்கும். இந்த ஸ்டுடியோவில் வந்து இப்போ நிறைய மெயின்டெனன்ஸ் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. புதிய பில்டிங் எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்டுடியோக்குள்ளால 2 பிரம்மாண்டமான சினிமா செட் இருக்குது. இப்போ ஒரு புதிய படத்துக்கான ஒரு சினிமா செட் வந்து போட்டுட்ருக்காங்க. அது மாதிரி இந்த ஸ்டுடியோக்குள்ளால நிறைய dubbing studio, recording studio, editing studios எல்லாமே இருக்குது. அந்த ஸ்டுடியோஸ்க்குள்ளால நமக்கு என்ட்ரி கிடையாது. ஏன்னா புதிய படத்தோட வேலைகளெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதில் அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு சினிமா மியூசியம் இருக்குது. அதுக்குள்ளால வந்து நிறைய கேமராக்கள், அதாவது அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கேமராக்கள், எடிட்டிங் உபகரணங்கள் எல்லாமே என்னால் பார்க்க முடிஞ்சது. அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அது மாதிரி நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் வீடுகள் கிடையாது. எல்லாமே வந்து அந்த சினிமா சீரியலுக்காக பயன்படுத்தக்கூடிய செட்டு போட்ட வீடுகள் தான். ஆனால் பார்க்குறதுக்கு ஒரிஜினல் மாதிரி இருக்குல்ல. அது மாதிரி அந்த கோயில்களும் அப்படி தான். அதுவும் ஒரிஜினல் கிடையாது. அதுவும் பார்க்குறதுக்கு ஒரிஜினல் கோயில் மாதிரியே இருக்கும். இங்கே ஒரு கார்டன் இருக்குது பாருங்கள். இந்த கார்டனில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பிரேம் நசீர்லேருந்து மோகன்லால், மம்முட்டி எல்லா பிரபல ஆக்டர்ஸ் வந்து இங்கே டுயட் பாடியிருக்காங்க. இங்கே இன்னொரு வியக்கத்தக்க ஒரு காட்சியை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதாவது வந்து அந்த ஏர்போர்ட்டில் வந்து ஏரோப்ளைன் எல்லாம் வந்து லேண்ட் ஆகிறது நம்மளால் நேரடியாக பார்க்குற மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டுடியோ வந்து ரொம்ப மேடான ஒரு இடத்துல இருக்குது. அந்த மேடான இடத்துல நம்ம பார்த்தோன்னு சொன்னால் ட்ரிவாண்டத்தோட மொத்த சிட்டி வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஸ்டுடியோ, இந்த சித்ராஞ்சலி ஸ்டுடியோ வந்து புதுசாக படம் எடுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. ஏன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் இந்த சினிமா ஸ்டுடியோக்குள்ளால போயிருக்கீங்க, விசிட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.